ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி ஜோதிடம், ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரத்திற்கான ராசி பலன். இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது திங்கள் முதல் ஞாயிறு வரை உள்ள இந்த ஒரு வார காலத்திற்கான ராசி பலன்கள். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை கிரக நிலை என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த வார ஆரம்பத்தில் சந்திரனுடைய பிரயாணம் அப்படிங்கிறது தனுர் ராசியில பூராடம் நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கிறது. திங்கட்கிழமை இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம். வார இறுதியில ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல மீன ராசியில தன்னுடைய இடத்தை வந்து அங்க அமர்வு அப்படிங்கிறது அங்க இருக்கு அவருக்கு. இப்போ இந்த நிலையில இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதியில், அதாவது இருபத்தி எட்டு பதினொன்று அன்னைக்கு, நவம்பர் இருபத்தி எட்டு அன்றைக்கு என்ன ஒரு முக்கியமான நாள் அப்படின்னா, சனி பகவான் தன்னுடைய வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி ஆகிறார். இது எல்லா ராசிக்காராளுக்குமே இது வந்து ஒரு பெரிய விமோச்சன காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வக்ர சனிங்கிறவர் வந்து ரொம்ப ஒரு கொடுமையான பார்வையை தான் அவர் வந்து சில ராசிகள் மேல செலுத்தின்னு இருந்தார். அவருடைய அந்த நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிறது வந்து இனி குறையக்கூடிய காலகட்டம். அதே நேரத்துல குரு பகவான் வந்து தன்னுடைய வக்ர பெயர்ச்சியில தான் அவர் இருக்கார். இப்போ வக்ரகதியில பெயர்ந்திருக்கார். அவருடைய சஞ்சாரம் வந்து இப்போ கடகராசிக்குள்ள இருக்கு. இந்த நிலையில இன்னொரு முக்கியமான ஒரு வக்ர கிரகம் என்ன அப்படின்னு கேட்டா புத பகவான். அவர் வந்து இருபத்தி ஒன்பது அன்றைக்கு அன்னைக்கு அவர் வந்து வக்ர முடிவு அவருக்கு. இந்த நிலைமையில சுக்கிர பகவானும் விருச்சிக ராசிக்குள்ளேயே பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த வாரத்தில் கிரகங்களுடைய அமைவு மாற்றங்கள் அப்படிங்கிறது முக்கியமா இதுதான் நம்ம சொல்றது. இப்போ இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை இந்த கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது என்ன விதமான பலன்களை தரப்போகிறது, சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த வார ஆரம்பத்துல சந்திரனுடைய சஞ்சாரம்ங்கிறது உங்கள் ராசிக்கு வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டு ஒன்பது பத்து பதினொன்று அப்படிங்கிறது தான் சந்திரனுடைய பிரயாணம் இருக்க போறது இந்த வாரத்துல. வார ஆரம்பத்துல அஷ்டமஸ்தானத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வேலை செய்யும். அப்போ வந்து மனது ஒரு நிலையில இருக்காது, கொஞ்சம் சஞ்சலங்கள் இருக்கும். ஆனாலும் வந்து அவர் அமாவாசை தாண்டி இப்போ வளர்பிறை சந்திரனாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சங்கடம் அப்படிங்கிறது நீங்க பயப்பட வேண்டாம். அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிநாதனுடைய பொசிஷன் என்ன அப்படின்னு பார்க்கணும். எல்லா ராசி லக்னங்களுக்கும் உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியவருடைய வலு என்னன்னு பார்க்கணும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல வக்ர புதனோட சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய கம்யூனிகேஷன்ல நிறைய சிக்கல்கள் இருந்திருக்கும். அதன் மூலமாக சில அதாவது வருமான தடைகளோ இல்லாட்டி ஒரு வேலை பார்க்குற இடத்துல இருந்து நமக்கு வர வேண்டிய தொகை, நிலுவை தொகை ஏதாவது பாக்கி இருக்கிறது வசூலாகணும், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு உங்களுக்கு எடுக்க வேண்டிய பெனிஃபிட்ஸோ அலவன்சஸோ அதுலலாம் என்ன சிக்கல்கள் இருக்கோ அது எல்லாமே படிப்படியாக தீர்ந்துரும். அடுத்து குரு பார்வையில் வரக்கூடிய புதன் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுடைய அந்த இதை வந்து தீவிரத்தை வந்து அவர் சரி பண்ணி உங்களுக்கு அதுல இருந்து ஒரு நிவர்த்தி அப்படிங்கறத அவர் தரக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கும். அடுத்ததாக உங்களுக்கு ராசி லக்னத்திற்கு நான்காம் இடத்துல கேது உட்கார்ந்துட்டு இருக்கார். கேது வந்து நிறைய பேருக்கு வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல சிக்கல்களையோ, தாயாருடைய உடல்நலத்துல பாதிப்பு, இந்த மாதிரி விஷயங்களை நிறைய கொடுத்து கொண்டிருந்தார். அதுக்கு உண்டான சூரியனும் வந்து இத்தனை நாளா நீச்சகதியில இருந்ததுனால நான்காம் இடத்திற்கு உரியவன் வந்து ஆறாம் இடத்துல போய் நீச்சத்துல வேற அமர்ந்திருந்ததுனால பல சிக்கல்கள், வெளியில சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகள், ஆரோக்கியமாகட்டும், நம்முடைய வீடாகட்டும், நம்மளுடைய வாகனம் சம்பந்தமான விஷயங்கள், அதுல போய் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சிக்கல்களாகவே இருந்திருக்கும். அதுல நிறைய அம்மாவுடைய ஆரோக்கியம் சம்பந்தமாகவும் அவருடன் நமக்கு ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடு சம்பந்தமாகவும் அந்த சுகஸ்தானம் வந்து டோட்டலி கெட்டு போனது அப்படிங்கிற நிலைமையில இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த நான்காம் அதிபதிக்கு வந்து குருவுடைய பார்வையும் இருக்கு. அடுத்ததாக இந்த மாதத்திலேயே செவ்வாய் வந்து நல்ல ஆட்சி பலத்தினோட அவர் வந்து அமர்ந்திருக்கிறார். உங்களுக்கு ஏழாம் இடத்துல போய் செவ்வாய் உட்கார்ந்திருக்கார். சூரியனும் இருக்கும்போது கணவன் மனைவி உறவுல வந்து நிறைய சிக்கல்கள் வரும். அதை வந்து நீங்க ஒரு பிரச்சனை வந்து ஒரு புரிதலுக்கு பின்னாடி நீங்க வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். அந்த மாதிரி நிலைமை நிறைய பேருக்கும் இருக்கும். உறவு சிக்கல்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதனால அதுல கவனமா இருக்கணும். கணவன் மனைவி ஒருத்தருடைய ஆரோக்கியத்துல இன்னொருத்தர் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா லக்னாதிபதி வந்து தன்னுடைய வீட்டுலதான் ஆறாம் இடத்துலதான் வலுவோட உட்கார்ந்துருக்காரு அப்படின்னாலுமே அது வந்து உங்களுக்கு குரு பார்வையிலையும் இல்லை. ஆனா ஆறாம் இடத்துல அவர் இருக்கும் பொழுது நல்ல வலுவோடு இருப்பதுனால ஏதாவது சுகங்களை அனுபவிப்பதற்கோ சுக்கிரன் சம்பந்தமான அந்த விஷயங்கள், பொன்பொருள், ஆடை, ஆபரணம், இது சம்பந்தமான விஷயங்களுக்கு குறைபாடுகள் இருக்காது. ஆனால் பெண்களுடன் உங்களுடைய பேச்சுவார்த்தை சம்பந்தமான அந்த சிக்கல்களோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் வலுவடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல கவனமாக இருக்கணும். சனி பகவானுடைய பார்வை வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு எட்டாம் இடத்துலையும் படுறது. எட்டாம் இடத்தை சனி பார்த்துட்டு இருப்பார். ஆயுளுக்கு எந்த பங்கமும் இருக்காது. ஆனால் கொஞ்சம் இடைஞ்சல்களை அவர் ஏதாவது கொடுத்துட்டு இருப்பார். அடுத்தது ராகுவிற்கு வந்து குருவுடைய பார்வை கிடையாது. ராகு வந்து உங்களுடைய ராசி லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்துல இருக்க, அங்க உட்கார்ந்து கொண்டு அவர் வந்து அயராது ஒரு உழைப்பு அதுல போட்டுட்டே இருக்கிற மாதிரி பண்ணுவார். நல்ல பிரம்மாண்டமா உங்களுக்கு விருத்தி பண்ணி கொடுப்பார். ஆனா பதினோராம் இடத்துல வக்ரசனியாக இருந்தது வந்து உங்களுக்கு ஓரளவு அந்த லாபங்களை கொடுத்தாலும் அதுல சில தடை தாமதங்களையும் கொடுத்துருந்தா இருந்தது. அதை மறுப்பதற்கில்லை. இனி வரக்கூடிய காலகட்டம் அது எல்லாமே மாறும். சனி பகவானுக்கு வந்து அவர் நேர்கதிக்கும் வந்துருவார். வக்ர நிவர்த்தியாகி குருவுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால இந்த வார இறுதியிலேயே உங்களுக்கு நிறைய மாற்றங்களை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம். மெயினா என்ன அப்படின்னா சனி பகவான் வந்து எந்தெந்த இடத்த பாக்குறாரோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர் உங்களுக்கு வந்து ஐந்தாம் ஐந்தாம் இடத்தை பாக்குறாரு. அப்போ குழந்தைகள் சம்பந்தமா ஏதாவது ஒரு சங்கடம் ஒண்ணு மனசை உறுத்திண்டே இருக்கும். சனி பகவான் வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்பது பத்து அப்படிங்கிற ரெண்டு இடங்களுக்குரியவர். தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவரே சனி பகவான் தான். நிறைய நன்மைகளை கொடுப்பார். இருந்தாலும் அவருடைய இயல்பான சில குணங்களும் கொடுக்க வேண்டிய ஒரு பலன்களையும் அவர் கொடுப்பார். பொதுவாக பாவகிரகங்கள் ஒரு இடத்தை பார்த்தது அப்படின்னா அந்த இடத்த வந்து அதனுடைய நல்ல ப பலன்களை எல்லாம் கெடுக்கும் அப்படிங்கிறது தான் விதி. அதனால சனி தன்னுடைய இயல்பான அந்த விஷயத்தையும் அவர் கொடுக்கத்தான் கொடுப்பார். அதனால இந்த வார இறுதி வரைக்குமே வந்து உங்களுக்கு மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லபடியாக கை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கின்றன. சனி பகவானும் தன்னுடைய சுப பலன்களை இனி வரப்போற காலகட்டத்தில் நல்லபடியாக அள்ளி தருவார். அதனால அந்த உங்களுக்கு தொழில் சம்பந்தமாகவோ பூர்வீகம் சம்பந்தமாகவோ இருக்கக்கூடிய சிக்கல்கள் வந்து படிப்படியா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நிவர்த்தியாகும். இந்த வாரத்துல வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது வார ஆரம்பத்திலேயே இருக்கு. மனம் ஒரு நிலையில இல்லாம ரொம்ப சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். டிராவல் வந்து கொஞ்சம் கவனமா நீங்க பண்ணணும். ரொம்ப லேட் நைட்டு டிராவல் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. நான் மறுபடியும் சொல்றது அதுதான். அதனால அந்த நேரத்துல ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் அப்படின்னா ஜேர்னி பிரேக் பண்ணி அப்புறமா நீங்க பண்ணுங்க, அன்அவாய்டபிள் அப்படின்னு சொன்னா. முக்கியமான கோப்புகளில் கையெழுத்து போடுறது அப்படிங்கறது அந்த முதல் ரெண்டு நா நாளைக்கு வந்து முதல் ஒரு நாள் பர்டிகுலரா உங்களுடைய நட்சத்திரம் என்னன்னு பார்த்துட்டு அந்த ஒரு ஃபியூ ஹவர்ஸ் மட்டும் அதை அவாய்ட் பண்ணுங்க.